டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரி இலான் மஸ்கின் சம்பளம் இனி $1 trillion க்கு உயரப்போகுது. $1 trillion அப்படின்னா எவ்வளவு? அதோடைய மதிப்பு? நீங்கள் ஒவ்வொரு வினாடிக்கும் ஒவ்வொரு எண்ணை 1, 2, 3ன்னு எண்ணினா 31,688 ஆண்டுகள் கழித்தும் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அவ்வளவு பெரிய தொகை அது. $1 trillion க்கு என்ன வாங்கலாம்? 128 கிகாபைட் கொண்ட ஐபோன் 15இன் விலை $799. அதுபோன்று 1.25 பில்லியன் ஐபோன்களை வாங்கலாம். அமெரிக்காவில் ஒரு புதிய வீட்டோடைய சராசரி விலை $413,500. $1 trillion ை கொண்டு அந்த விலையில 2.4 மில்லியன் வீடுகளை வாங்கலாம். ஒரு டெஸ்லா மாடல் 3 ரக காரின் விலை $38,630. அதுபோன்று 25.9 மில்லியன் கார்களை வாங்கலாம். உலகத்தில் தற்போது 19 நாடுகளில் மட்டுமே $1 trillion அல்லது அதற்கு மேல் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கொண்டிருக்கு. அதனால் $1 trillion என்பது வெறும் தொகை அல்ல. உலகின் பெரும்பாலான நாடுகளின் ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட அதிகம்.